Hello friends, welcome back to my channel. உங்கள்கிட்ட கொஞ்சமாக மல்லிகைப்பூ இருக்கும்போது அதை நம்ம பூவை கட்டி வச்சோம்னா ஒரு துண்டு பூ வச்ச மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோவா அழகாக இருக்காது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பிள்ளை மாடலை ரெடி பண்ணி வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மல்லிகைப்பூவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூவோட காம்பை தான் நம்ம பிடிச்சிக்கணும். அடுத்ததாக பூ கட்டுற நூலை எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு காம்பையும் ஒரு சுற்று சுற்றிட்டு எப்பவும் பூ கட்டுவோம்ல அந்த மாதிரி ஒரு முடிச்சை போட்டு விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம பிளெயினாக எப்படி இந்த பிள்ளை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு, அதாவது பிளெயினாக அப்படின்னா வெறும் மல்லிகைப்பூவை மட்டுமே வச்சு எப்படி பிள்ளை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி ரெண்டு மல்லிகைப்பூவை வச்சு கட்டியாச்சா. மூணாவது மல்லிகைப்பூவை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதை ஒரு சுற்று சுற்றிருங்க நூலால். அடுத்ததான் நாலாவது பூ, அதாவது சென்ற ஒரு பூ இருக்கணும், அதை சுற்றி நம்ம மல்லிகைப்பூவை வச்சு கட்டணும். காம்பை நல்லா பிடிச்சிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி நூலால் சுற்றிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு பூவாக வச்சு ஒரு பூ சென்டரில் இருக்கும், அது சுற்றினாப்பில் 6 பூ இல்லைன்னா 5 பூ நம்ம இந்த மாதிரி மல்லிகைப்பூவை வச்சு நூலால் சுற்றி சுற்றி கட்டணும். கடைசியாக நம்ம எப்படி பூ கட்டுவோம் அதே மாதிரி எல்லா பூவுக்கும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு விட்டுருங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுக்காக 2 முடிச்சு கூட நம்ம போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். நல்லா டைட்டாக முடிச்சு போட்டாச்சு. நம்ம எல்லா காம்பையும் நல்லா கரெக்டாக கட்டியிருந்தோம்னா பூ இந்த மாதிரி விழாமல் நமக்கு பிள்ளை மாடலில் ரெடி ஆயிரும். இதுதாங்க Billai poo. இப்போ நம்ம பார்த்தது சுற்றி சூழ மல்லிகைப்பூ, நடுமத்துலேயும் மல்லிகைப்பூ வச்சு Billai poo ரெடி பண்ணோம். அடுத்ததான் என்ன பண்ணணும் அப்படின்னா நடுமத்தில் மல்லிகைப்பூ பதிலாக ரோஸ் பூவை வச்சு எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நூல் எடுத்துக்கோங்க, மல்லிகைப்பூ எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு ரோஜா பிளாஸ்டிக் ரோஜாக்களையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டுமே மல்லிகைப்பூ எடுத்தோம்ல, இப்போது ஒரே ஒரு மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு இன்னொரு பூவாக அந்த பிளாஸ்டிக் ரோஜா பூவை எடுத்து வச்சுட்டு நூலால் ரெண்டுத்தையும் நல்லா சுற்றிட்டு பூ கட்டுற மாதிரி முடிச்சு போட்டு விட்டுருங்க. ஒரு மல்லிகைப்பூவையும் ஒரு ரோஜா பூவையும் வச்சு கட்டினதுக்கப்புறமா இன்னொரு மல்லிகைப்பூவை எடுத்துக்கோங்க. இப்போ வச்ச மல்லிகைப்பூவோட காம்பையும் ஃபஸ்ட்டு வச்ச ரெண்டு பூக்களோட காம்பையும் சேர்த்து வச்சு நூலால் சுற்றணும். அதே மாதிரி தான் அடுத்தடுத்த பூக்களையும் வச்சு பூக்களோட காம்புகள் மட்டும் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நூலால் சுற்றி நம்ம எப்போவும் பூ கட்டுற மாதிரியே ஒரு முடிச்சு போட்டு விட்டுறலாம். நல்லா டைட்டாக காம்பெல்லாம் பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா பூ கீழே உருந்து விழுந்துடும். அடுத்து தேவைன்னா இந்த மாதிரி கூட ரெண்டு நூலையும் நம்ம முடிச்சு போட்டு விட்டுறலாம். பூ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் முடிச்சு போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க. ரொம்பவும் இறுக்கி நூலை இழுத்துட்டிங்கன்னா பூவோட காம்புகள் எல்லாம் பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அவ்வளோதான், எக்ஸஸாக இருக்க நூலை கட் பண்ணி விட்டுருங்க.
நமக்கு நடுமத்தில் ரோஸ் வச்ச பிள்ளை இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒத்த ஒத்த மல்லிகைப்பூவாக வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நடுமத்தில் ரோஸோ இல்லைனா ஒரு 4-5 மல்லிகைப்பூவோ சேர்த்து வச்சு கட்டும்போது இதுவே ஒரு தனியாக வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பூ இருக்க மாதிரி நமக்கு லுக்கு கொடுக்கும். இதே மாதிரி தான் நம்ம கல்யாணத்தில் மாலையோடு சேர்ந்து செண்டு பூன்னு கையில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுவும் இந்த மாதிரி தான் கெட்டுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது மல்லிகைப்பூவை வச்சு எப்படி பில்லை ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது முல்லைப்பூவில் எப்படி பில்லை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான். முல்லைப்பூ, பிச்சிப்பூ, காக்கட்டாம்பூ இந்த மாதிரி எந்த வகையான பூலையும் நம்ம பில்லை ரெடி பண்ணலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாமிக்கு கூட நம்ம இந்த மாதிரி கட்டி வைக்கலாம். சாமிக்கு பொதுவாக என்ன பண்ணுவோம், மல்லிகைப்பூலாம் இருந்துச்சுன்னா சரம் மாதிரி கட்டுவோம். சரம் அப்படின்னா மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு கட்டிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு அடுத்து மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு கட்டுவோம்ல, அதுதான் சரம் மாடல் அப்படின்னு சொல்லுவோம். சரம் சரமாக சாமிக்கு நம்ம கட்டி போடுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பிள்ளைப்பூ ரெடி பண்ணி வச்சோம்னா ஒரு ரோஸ் பூவோ இல்லை செம்பருத்தி பூவோ சாமி சிலைக்கு இல்லைன்னா ஃபோட்டோக்கு வச்சோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நமக்கு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம எவ்வளோ பூக்களைனாலும் இந்த மாதிரி வச்சு கட்டிகிட்டே வரலாம். அப்போது அந்த பூவோட சைஸ் தான் நல்லா பெருசாக பெரிய தாமரை பூ வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அளவு நமக்கு பெருசாக கிடைக்கும். நான் நம்ம ஹேரில் வைக்கிறதுக்காக தான் சின்ன சின்ன சைஸில் இந்த மாதிரி பிள்ளைப்பூ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதே இது நம்ம சாமிக்கு வைக்கிறதா இருந்தால் பெரிய சைஸில் இன்னும் கொஞ்சம் பூக்களை ஆட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ப்ளெயினாக முல்லைப்பூக்களை மட்டுமே வச்சு எப்படி பிள்ளை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்ததாக முல்லைப்பூக்களோட அந்த பிளாஸ்டிக் ரோஜா பூவையும் எப்படி வச்சு பிள்ளை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மல்லிகைப்பூ வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கிறதுனால நடுமத்தில் ஒரு ரோஸை மட்டும் வச்சுட்டு சுற்றி சுற்றி ஒரு 5 ஒரு 6 மல்லிகைப்பூவோ வச்சாலே அந்த பிள்ளைப்பூ ரெடி ஆயிரும். ஆனால் முல்லைப்பூ வந்து சிறுசாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் நடுமத்தில் வச்ச பிளாஸ்டிக் ரோஜாவை கவர் பண்ணுற மாதிரி முல்லைப்பூக்களை சுற்றி சுற்றி வச்சு நூலால் நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த Billai model வந்து மல்லிகைப்பூலையும் அழகாக தான் இருக்கும், பிச்சி பூலையும் இன்னும் சூப்பராக செமையாக இருக்கும். முல்லைப்பூ, பிச்சிப்பூ, காக்கட்டாம்பூ, அதாவது மல்லிகைப்பூவை தவிர இந்த 3 பூவில் ப்ளெயினாக நம்ம ரெடி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிள்ளை மாடலை பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக ஒரு செவ்வந்தி பூவை வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நமக்கு சூப்பராக ஒரு லுக்கு கொடுக்கும். ஓகே, பிள்ளை மாடலில் பூவை ரெடி பண்ணியாச்சு. இதை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிங்களா? ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் சாமிக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே நம்ம அலங்கரிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மோதிரமாகவோ இல்லை அங்கியாகவோ நெத்தி சுட்டியாகவோ யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஹேர் ஸ்டைலுக்காக தானே கட்டுறேன்னு சொன்னேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட பியூட்டி சேனல். இந்த பியூட்டி சேனலோட வீடியோஸையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நார்மல் ஹேர் ஸ்டைலுக்கும் ப்ரைடல் ஹேர் ஸ்டைலுக்குமே இந்த மாதிரி பிள்ளை பூக்களை வச்சு காட்டியிருக்கிறேன். First hair style normal hair style தான். அதில் முல்லை பூக்களால் செஞ்ச பிள்ளை பூக்களை வச்சு தான் அலங்கரிக்கிறேன். பாருங்கள், அதுவும் ப்ரைடல் ஹேர் ஸ்டைலாக லுக்கு கொடுக்கும் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வேறொரு அழகான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.